வணக்கம் at Vetri lifestyle solo. Eleven to eleven to three o'clock வந்து நேற்று ஆர்டர் பார்த்தேன். அது கொஞ்சம் டயர்டாக இருந்தது. ஒரு ஷிஃப்ட்டு தான் நான் பார்க்குறேன். அது டெய்லி ரெண்டு ஷிஃப்ட்டு பார்க்கணும். வீக்லி சிக்ஸ் சிக்ஸ் டேஸ் வந்து ஆர்டர் பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்தா வீக்லி இன்சென்டிவ் கொடுப்பாங்க. நான் என் ஆல்ரெடி என் ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. என் பையனை பார்த்துக்க ஆள் இல்லை, நான் தான் பார்த்துக்கிறேன். அதனால் நான் ஒரு ஷிஃப்ட்டு தான் பார்க்குறேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி, இன்னும் ஒரு மூணு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு த்ரீ டு செவன் பார்க்கலான்னு இருக்கிறேன். இப்போ நான் ஒரு டாப்பிக்கு வரேன். சொல்கிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, illegal persons. Swiggy Zomato uniforms போட்டுக்கிட்டு நிறைய பேர் நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறாங்க. ஸோ அதையே என்ன பண்ணுறாங்க, நிறைய படத்தில் வந்து காமிக்கிறாங்க. அது ஒரு இன்சல்ட்டிங்கான ஒரு விஷயம் தானே. அப்போது நாங்கள் ரியலாக வந்து ஒரு நைட் டைமில் வந்து கஸ்டமர் பிளேஸுக்கு போனால் பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்குது. நேற்று கூட ரெண்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனேன். மாஸ்க்கை இறக்கிட்டு போனேன் நான், கேமராவுக்கு தெரியட்டும் அப்படின்ட்டு தான். ஏன்னா நம்மளை வந்து ஏற்கனவே வந்து நம்மளை ஒரு டாக் மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இன்னும் வந்து நிறைய ராபரிஸு, நிறைய மர்டர்ஸ்லாம் வந்து எங்களோட யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு பண்ணுறதுனால நம்மளை தப்பாக நினைப்பாங்களோ இன்னொன்று அப்படி வந்து ஒரு பயந்து பயந்து வந்து போகிறதா இருக்குது. அதனால் தவறு செய்கிறவங்க எங்களோட யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு எந்த தவறும் செஞ்சிடாதீங்க. இது எப்படி தெரியுமா இருக்குது, ஹெல்மெட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லாரும் போடணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ராபரிஸ்லாம் பண்ணாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. அதனால் எங்கள் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு பண்ணாதீங்க. சமீபத்தில் ஒரு வீடியோ கூட பார்த்தா ஒரு ஒரு பர்சன் வந்து ஜொமேட்டோ T-shirt போட்டுக்கிட்டு ஒன் வேல ஹை ஸ்பீடில் பல்சரில் போயிட்டுருக்காரு. போலீஸ் வந்து துரத்துறாங்க அப்படின்ற மாதிரி நான் பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிங்க, யோசித்து வந்து தப்பு பண்ணுங்கள். அது எங்களோட T-shirt ஐ போட்டுக்கிட்டு பண்ணாதீங்க. ஒரு லோக்கல் ஏரியாவுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா நாங்கள் பயந்து பயந்துன்னு போக வேண்டியதாக இருக்குது. நாங்கள் நாங்கள் எங்கே நாங்கள் ஒரு கொ- கொலை பண்ணுறவங்க மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் யூனிஃபார்ம்ஸை போட்டுக்கிட்டு யாரும் போகாதீங்க. யூனிஃபார்ம் போட்டவங்க தப்பு பண்ணாதீங்க. அதுதான் நீங்கள் அந்த கம்பெனிங்களுக்கு நீங்கள் நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு கொடுக்குற மரியாதை. நன்றி.